வணக்கம் மீனராசி அன்பர்களே. எவ்வளவு பயணங்கள் வந்தாலும், எவ்வளவு விதமான சூழ்நிலைகள் குழப்பங்கள் வந்தாலும் உங்கள் சுறுசுறுப்பை கொஞ்சம் கூட மாற்றிக்கொள்வதில்லை அப்படிங்கிற அந்த கரெக்டான டேக்குள்ளேயே உங்கள் மூமெண்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. உங்கள் சுறுசுறுப்புக்கு யாரும் ஈடு இணையற்றவர்களாக இருக்க முடியாது. அது கிளியராக தெரிஞ்சு போச்சு. இந்த சூழ்நிலையிலே ராசிக்குள்ளார இருக்கக்கூடிய சனி பகவான் தான் உங்களுக்கு மேட்ரு. சனி ஸ்லோ பிளானெட்டு, அதனால் எல்லாமே மந்தகதியாக தான் யோசிக்குது. யோசனையே மந்தமாக வர்றதுனால வேலைகள் கொஞ்சம் மந்தப்படுறது உங்களுக்கு பிடிக்கல. உங்களுக்கு செல்ஃப் அலைன்ஸ் பண்ணும்போது என்னால் வேகமாக செய்ய முடியலேன்னு ஒரு கோபம் உங்கள் பக்கமே இருக்குது. அந்த கோபத்தை அடுத்தவங்களை மேலே காட்டும்போது பிரச்சனைகளாக மாறக்கூடிய சூழ்நிலையாக இந்த வாரம் இருக்கிறது அப்படின்னு நல்லா தெரியுது. இந்த செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடியவர் அவர் கடகராசியில் போய் உட்காந்துட்டார். அவர் உட்கார்ந்ததுனால வேணாத்துக்கு சண்டை, தேவையில்லாத சண்டைகள் எல்லாம் கிரியேட் பண்ணுது. குழந்தைகள் விஷயத்துலையும் அதே மாதிரி தேவையில்லாமல் அது தப்பு இது தப்புன்னு ஒரு டிக்டேட் பண்ண வச்சு அந்த சண்டையை பெருசாக்குது அப்படின்னு நல்லா தெரியுது. இந்த சண்டையை பெருசாக்குற மாதிரி தான் மிதுன ராசிக்குள்ளார உட்கார்ந்திருக்கிற குருவும் சூரியனும் அமர்ந்திருக்கிறார்கள். இவர்களும் விரோதத்தை வளர்த்து விடக்கூடிய சூழ்நிலை இருப்பதனாலே மனசு சரியில்லாததுனால அடுத்தவங்க கூட எல்லாம் சண்டை போடுறது அப்படிங்கிற ரூலை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு தெரியுது. இதை கொஞ்சம் மாற்றிக்கிட்டா உங்களுக்கு சுபிட்சம், இல்லைன்னா பிரச்சனை ஜாஸ்தி இருக்கும். ஆனாலும் ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் அப்படின்னு பார்க்குறோம். இவர் கொஞ்சம் பணத்தை கொடுத்துருவார். ஆனால் கவலைப்பட வேண்டாம். குடும்பத்தில் எப்படியா பண வரவுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிடுவார். செலவுகளை எல்லாம் மீட் அவுட் பண்ணுற மாதிரியே அந்த செலவு ஸ்தானமான பன்னெண்டாம் இடத்தை கும்பராசியை குருவும் பார்த்துறார், செவ்வாயும் பார்த்துறார். அப்படிங்கிறனால எப்படியான எங்கே இருந்தாலும் பணம் வந்துடும். கவலைப்பட வேண்டாம். கொஞ்சம் சிறுவாடுன்னு சொல்ல மாதிரி சின்ன சின்ன சேமிப்புகள் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது கிளியராக தெரியுது. ஆனாலும் கஷ்டங்கள் இருக்கே சார் அப்படின்னா இந்த கஷ்டங்களை போக்குவது தான் இந்த சந்திர பகவானுடைய மூமெண்ட்டாக இருக்குது. இந்த சந்திரன் ஒருவர் தான் இந்த ராகு கேது அப்படிங்கிற பிடியிலேருந்து வெளியில் சுற்றிட்டு இருக்கிறாரு. இவர் கொஞ்சம் வெளியில் வர்றதுனால கொஞ்சம் மனதிலே கொஞ்சம் குதூகலங்கள் வரக்கூடிய சூழ்நிலையும் இந்த வாரத்தில் இருக்குது. முக்கியமாக வியாழன் புதன் வியாழன் வெள்ளி அப்படிங்கிற நாட்களில் கொஞ்சம் சந்தோஷங்களும் வெற்றிகளும் உங்களை நோக்கி பயணங்களாக வந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற சந்தோஷ செய்தி இந்த வாரத்திலே உங்களை மகிழ்ச்சிப்படுத்தட்டும். இந்த வாரத்திலே திருமண தடைகளை போக்குவதற்காகவே ஆஷாட பகுளம் அப்படிங்கிற நாள் இருக்கு. அந்த நாளிலே அவசியம் சிவ வழிபாடை செய்வதும் ரிண விமோச்சன நாளிலே கஷ்டங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய பிரதோஷ காலமாக இருப்பதனாலே பிரதோஷநாதனான சிவபெருமானை வழிபடுவதும் அன்றைய நாளிலே நரசிம்ம பெருமானை வழிபடுவதும் மிகுந்த கூடுதல் பலன்களை கொடுக்கும் என்பதனாலே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒன்பது ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணும் கூடுதல் பலன்களை இந்த வாரத்திலே உங்களுக்கு பெற்றுத்தரும். இந்த வாரம் ஒரு இனிய வாரமாக அமையட்டும். வாழ்க வளத்துடன்.